நீங்க அமுக்குனீங்களா?
நீங்க எல்லாரும் நான் எங்கடா அமுக்குனேன்?
நீங்க அமுக்குனீங்களா? டேய் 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 டேய்.
நீங்க எல்லாரும் கை, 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 பாரு, கை பாரு. நேத்து என்னடி பண்ணீங்க? நேத்து என்னடி பண்ணீங்க? எல்லாரும் சேர்ந்து நேத்து என்னடி பண்ணீங்க? எல்லாரும் சேர்ந்து பாரு.
பாரு, தப்பு பாரு, பாரு.
நேத்து எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணீங்க? அப்ப தெரியலையா? ஒவ்வொருத்தரும் சாரி சாரி.
ஏய், அவங்க அவங்க தொடடி. அவ கால் கீழ
நேத்து எல்லாரும் சேர்ந்து என்னடா பண்ணீங்க? நாலு பேர் சேர்ந்து என்னடா பண்ணீங்க? ஆ? அப்ப தெரியலையா?
அதுக்காக முதல்ல அதுக்காக அதுக்காக என்ன நீ அமுக்கல இல்லையா இப்ப?
அப்ப தெரியலையா? எல்லாரும் சேர்ந்து சு, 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 சுன்னு சொன்னீங்கல்ல? அப்ப தெரியலையா? ஏய், நான் இப்போ ஒண்ணு அமுக்கல. நேத்து அஞ்சு ஆறு பேர் சேர்ந்து பண்ணீங்கல்ல?
அதுக்காக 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 இதை இப்படி பண்ணுவியா?
அப்படிதான் செய்வேன், அப்படிதான் பண்ணுவேன்.
அசிங்கமா இல்ல?
நேத்து நீ பண்ணது நியாயம்னா?
ஏய், நேத்து என்ன பண்ணாங்க? நேத்து என்ன பண்ணாங்க? நீ பண்ணல, நீ பண்ணல, நான் பண்ணேன்.
நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்ணீங்கல்ல?
அப்படியா கேக்குற? நேத்து நீ பண்ணல, நேத்து பண்ணாங்க. நீ பண்ணல.
அஃப்கோர்ஸ் நான் செலிப்ரேஷன் ஒன்று உள்ளே போகிறேன். நான் உள்ளே போகிற வரைக்கும் கமருதீன் உள்ளே இருந்தாருன்னா அது ஒரு பேட் டைம். நான் உள்ளே போகும்போது அவர் இல்லைன்னா அவர் குட் டைம். வார்னிங், வார்னிங். என்னதான் ஸ்ட்ராங்கானாலும் ஆணுக்கு ஆண் மோதலாம், பெண்ணுக்கு பெண் மோதலாம். ஒரு ஆண் பெண்ணை வந்து கொச்சப்படுத்தின வார்த்தையை பயன்படுத்தி ரொம்ப தவறான அசிங்கமான வார்த்தை வழியாக நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் எப்படி படித்து வளர்ந்துருப்பீங்கன்னு தெரியல, நீங்கள் என்ன எஜுகேஷன் கற்றுக்கிட்டீங்கன்னு தெரியல. இப்போ இவ்வளோ வருஷமாக கமருதீன் வந்து இருந்திருக்காரு, நடிச்சிருக்காரு. அப்போ இது எல்லாமே நடிப்பாக தான் இருக்கணுமான்னு எனக்கு தோணுது. அவர் ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணான்னு தெரில. பார்வதி கூட சேர்ந்து இப்படி ஒரு கேம் ஆடுறாரா, இல்லை பார்வதி கமருதீனை யூஸ் பண்ணிக்கிட்டாங்களா, இல்லை பார்வதி கமருதீன் பார்வதி யூஸ் பண்ணிட்டாங்களா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்கு தெரியல. ரெண்டு பேருக்கும் பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் போது இருந்த சாண்ட்ரா தான் சப்போர்ட் பண்ணாங்க தான். இது பப்ளிக் பார்த்துருக்காங்க. இருந்தாலும் பார்வதியை உணர்ந்திருக்கணும், ஒரு விஷயம் வந்து கேட்டிருக்கலாம், என்ன இப்படி பேசுகிறேன்னு. அவங்களும் உள்ளே உட்காந்துருக்காங்க. சாண்ட்ரா பற்றி சாண்ட்ரா இல்லாத இடத்துல பார்வதியும் கமருதீனும் டிஸ்கஸ் பண்ணாங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டேன். பட் நான் கண்டஸ்டன்ட் இருக்கும்போது தான் என்னால் பிரதிபலிக்க முடியல. நான் ஒரு உண்மையால நான் ஒரு சாதாரண ஒருத்தனாக இருந்தால் உள்ளே பூந்துட்டானா எனக்கு என்ன பண்ணமோ நான் ஒரு கண்டஸ்டண்டாக பண்ணியிருப்பேன். அஃப்கோர்ஸ் நான் செலிப்ரேஷன் ஒன்று உள்ளே போகிறேன். நான் உள்ளே போகிற வரைக்கும் கமருதீன் உள்ளே இருந்தாருன்னா அது ஒரு பேட் டைம். நான் உள்ளே போகும்போது அவர் இல்லைன்னா அவர் குட் டைம். எப்படி வேணா எடுத்துக்கலாம். Warning, warning.